துலாம் ராசி நேயர்களுக்கு ஜூன் மாத பலன்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு துலாம் ராசியில் உள்ள நட்சத்திரங்களை பற்றி தெரிஞ்சுக்கிடுவோம். துலாம் ராசியில் சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் துலாம் ராசியில் இருக்கிறது. அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா சுவாதி நட்சத்திரம் துலாம் ராசியில் முழுமையாக இருக்கிறது. அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா விசாக நட்சத்திரம் துலாம் ராசியில் தான் இருக்கிறது. இப்போ இந்த சித்திரை நட்சத்திரம் செவ்வாய் பகவான் நட்சத்திரம். அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான் நட்சத்திரமான சுவாதி நட்சத்திரம் இருக்கிறது. குருவின் நட்சத்திரமான விசாக நட்சத்திரம் இருக்கிறது. இந்த துலாம் ராசியின் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். துலாம் ராசியில் உச்சம் பெற்ற கிரகம், ஒரு வலிமையான கிரகம் இருக்குது பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் துலாம் ராசியில் தான் உச்சம் அடைகிறார். துலாம் ராசி வந்து சனீஸ்வர பகவானுக்கு மிக மிக பிடிச்ச ராசி. அதான் அந்த ராசியில் வந்து அவர் உச்சம் அடைகிறார். ஸோ துலாம் ராசியில் வலிமை இழக்கும் கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். சூரிய பகவான் தான் இங்கே வலிமை இழக்கிறார் என்று பார்க்குறோம். எங்கே சனி பகவான் உச்சம் பெறுகிறாரோ அங்கே சூரியன் வலிமை இழப்பார். இதுதான் உண்மை. ஏன்னா எப்போ ஒரு மகன் வளர்ந்து ஒரு பொசிஷனுக்கு வந்துட்டார்னா அவங்க அப்பா என்ன பண்ணுவார், அப்படியே சரி மகன் ஃபஸ்ட்டு பண்ணட்டும், மகன் வந்து எதையும் செயல்படுத்தட்டும் அப்படிங்கிறதுல ஆட்டோமேட்டிக்காக தகப்பனாருடைய செயல்பாடில் கொஞ்சம் ரிவர்ஸ் கிடைக்கும். ஸோ அதே மாதிரி தான் சூரியன் வலிமை இழக்கிற இடத்துல சனி பகவான் வலிமை அடைகிறார் என பார்க்கிறோம். இதுதான் கிரக கிரகங்களுக்கும் அந்த செயல்பாடு. நம்ம எப்படி நம்மளுடைய ம மனிதர்களுக்கும் சில செயல்பாடுகள் வச்சுருக்கோமோ அதே மாதிரி கிரகத்துடைய தன்மைகளும் அதற்கு ஏற்றவாறு அந்த ராசிக்கு ஏற்றவாறு அமையுங்கிறது உண்மை. அதனால தான் துலாம் ராசியை நாம் என்ன சொல்கிறோன்னா, நீதி நேர்மைக்கு உட்பட்டு கடமை தவறாமல் செயல்பட்டால் வாழ்க்கையில் உறுதியாக துலாம் ராசிக்கு எந்த கோச்சார பலன்கள் பலன்கள் ஏற்பட்டாலும், கோச்சார கிரகங்கள் பாதிப்பு அடையக்கூடிய தன்மையில் இருந்தாலும் இவர்களுக்கு அதிகமான பாதிப்பு கிடைக்காது. நீதி நேர்மையை கரெக்டாக பின்பற்றினாங்க. ஸோ இந்த அமைப்பு ஏன் சொல்கிறோம்னா, துலாம் ராசியில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் சிம்பிள் போட்டிருப்பாங்க. துலாம் ராசியில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக திராசு போட்டிருப்பாங்க. எங் எந்த பக்கம் எந்த பிரச்சனைனாலும் நான் சரியான ஒரு தீர்ப்பை கொடுப்பேன் அப்படிங்கிற தன்மையில் தான் துலாம் ராசி இயங்கணும் அப்படிங்கிறக்காண்டி தான் துலாம் ராசிக்கு ஒரு சிம்பிள் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் நிறையா அப்படி இருக்கேன், ஆனால் எனக்கு பாதிப்பு வருதே அப்படின்னா கட்டாயமாக உங்களுக்கு எவ்வளோ பெரிய பாதிப்பு வந்தாலும் அதை பாதுகாக்கிறதுக்கு கிரகங்கள் சப்போர்ட் பண்ணும். உங்களுடைய இஷ்ட தெய்வம் உங்களுக்கு உறுதியாக சப்போர்ட் பண்ணுவாங்கங்கிறத நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. ஸோ இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது ஜூன் மாத பலன்களில் துலாம் ராசிக்கு ஏற்படுகின்ற நன்மைகள் அப்படின்னு பார்க்கும்போது, உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நான்கு கிரகங்கள் ஆரம்பத்தில் அமர்ந்துடுறாங்க. ஸோ ஆரம்பம் என்பது உங்களுக்கு சில சில தடைகளையும் சில சில விஷயங்களில் போராட்டங்களையும் சில சில விஷயங்களில் ஒரு மன வருத்தங்களையும் ஏற்படுத்தக்கூடிய தன்மையில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். ஸோ நீங்கள் ஒரு ப கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதிமூணாம் தேதி வரையுமாச்சும் நிதானத்தை கடைபிடிங்கள், அவசரப்பட வேண்டாம். எந்த ஒரு விஷயம்னாலும் கொஞ்சம் நிதானமாக யோசித்து பதிமூணாம் தேதிக்கு மேலே நீங்கள் உங்களுடைய செயல்பாடை ஆக்டிவ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக துலாம் ராசிக்கு இந்த மாதம் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஸோ உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்த அதிபதியான உங்களோட ராசிக்கு ஒன்பதாம் இடத்த அதிபதியான புதன் எப்பொழுது தன்னோட ராசியில் வந்து உட்கார்றாரோ, அதாவது மிதுன ராசியில் உட்கார்றாரோ, பதிமூணாம் தேதிக்கு மேலே உட்கார்றாரு. ஸோ அப்போ அவர் அமர்ந்த பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றம் உண்டு. உங்களுக்கு தடைகளை விலக்கி நீங்கள் அதில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. உங்கள் அப்பா வழி மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. உங்களுடைய குலதெய்வத்தின் மூலமாக ஒரு ஆசீர்வாதம் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். யாரோ ஒருத்தர் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஹெல்ப் பண்ணுவார். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜூன் மாதம் பதிமூணுக்கு மேலே கிடைக்கும். ஸோ அதுந்தண்டியும் வந்து பார்த்திங்கன்னா நீ எல்லாத்தையுமே யாராச்சும் ஒரு புதுசாக வந்து இதை நீ செய்ப்பா, இதை பண்ணு உனக்கு நல்ல லாபம் கிடைக்கும், இதை பண்ணு உனக்கு வெற்றி கிடைக்கும், இதை இதை நீ தேர்ந்தெடு உனக்கு உன் வாழ்க்கை எதிர்காலம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க சொல்கிறத வேண்டான்னு சொல்லாதீங்க, உடனே சரின்னு சொல்ல வேண்டாம். கொஞ்சம் அதுக்கான கால அளவு, யோசிக்கிறதுக்கான கால அளவு வேணும்னு சொல்லி மட்டும் அவங்கள்ட்ட சொல்லி விடுங்க. நீங்கள் கண்டிப்பாக அதுக்கப்புறம் நீங்கள் யோசித்து ஒரு முடிவெடுக்கும் போது இந்த குழப்பம் இல்லாத ஒரு தன்மையில் நீங்கள் பர்ஃபெக்டாக முடிவெடுத்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு உண்டாகும். பொருளாதாரத்தில் தடைகள் விலகி வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. பொருளாதார பிரச்சனை இந்த வட்டம் இருக்காது. ஏன்னா பொருளாதாரத்தில் என்ன பண்ணுறதுனே தெரில, பணம் வரமாட்டேங்கி அப்படிங்கிற சூழ்நிலை மாறி உங்களுக்கு பொருளாதாரத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் உண்டு. கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய தன்மையில் உங்களுக்கு கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். நிம்மதியான தூக்கத்தை உங்களுக்கு கொடுப்பதற்கான வாய்ப்பை கிரகங்கள் சப்போர்ட் பண்ணும். ஸோ இதுதான் முக்கியம். பொருளாதாரம் கிடைக்கி நிம்மதியான தூக்கம் இருக்குன்னா போதும். அதை மட்டும் கரெக்டாக கடைப்பிடிச்சிக்கோங்க. ஜூன் மாதம் கிட்டத்தட்ட பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் எதிர்பார்க்குற மகிழ்ச்சியான விஷயங்களும், உங்களுக்கு ஒரு வண்டி வாகனம் வாங்கணும்னு ஆசைப்பட்டால் கூட அப்போ நீங்கள் செயல்படுத்துங்க. உங்களுக்கு கிரகங்கள் ஃபுல் ஃபுல் சப்போர்ட் பண்ணி நல்ல மாற்றத்தை கொடுக்கும் என தெளிவாக சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து துலாம் ராசிக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஏழாம் தேதி ஆறாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் எட்டாம் தேதி ஆறாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் சந்திராஷ்டமம் இருக்கிறது. ஸோ ஏழு எட்டு கொஞ்சம் நிதானமாக கவனமாக செயல்படுங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு பொறுமையாக கடைபிடிங்க. சந்திராஷ்டமத்தன்னைக்கு புதிய முயற்சிகளோ புதிய விதமான வாக்குவாதங்களோ எதையுமே தொடங்க வேண்டாம். நிதானமாக இருங்க, பொறுமையாக இருங்க. கட்டாயமாக உங்களுக்கு நல்ல மாற்றம் வரும். முடிஞ்சளவு சந்திராஷ்டமத்தன்னைக்கு விநாயகர் கோயில் வழிபாடு பண்ணுங்கள். எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் வழிபாடு சந்திராஷ்டத்தன்னைக்கு வெற்றியை கொடுக்கும் என உறுதியாக கூறிக்கொள்கிறேன். மேலும்.